சூனேமியாளே சொல்றா, நான் வெயில் பட்டதுனாலதான் கருப்பா இருக்கேன். அதாவது சில காரியங்களை பெண்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் அது சபை தானே. சில காரியத்தை உடனே அதனால ஆண்டவர் கேட்க, என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் என்ன ஆண்டவருங்க, உன்னில் பழுதொன்று இல்லை. இதுக்கு மேல என்ன வேணும்? இனி யார் எங்க சொன்னா என்ன? அவள் சொல்றா, என் சகோதரர்கள் என்னை தோட்டத்துக்கு காவலாளியா வைத்தாங்க, என் தோட்டத்தை நான் காக்க மறந்துட்டேன். யார் யாருக்கெல்லாமோ என்னெல்லாமோ செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து என்னை அப்படியே யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா என் சொந்த தோட்டத்தை நான் விட்டுட்டேன். இப்படி புலம்பிட்டு இருக்கும்போது அங்கிருந்து சத்தம் வருது, முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம் இருக்கிறது போல எனக்கு பிரியமானவள். ஒரு கூட்டத்தில் ஒரு விஐபி வராரு. அந்த விஐபி நம்மளை பார்த்து அப்படி அப்ரிஷியேட் பண்ணி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாருன்னா இதை விட நீ என்ன வேணும்? எல்லாவற்றிலும் உயர்ந்தவர். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பிரித்து எடுத்து பரிசுத்த அதான் உன்னை நான் விசேஷப்படுத்தி வைத்திருக்கிறேன், விசேஷப்படுத்தி வைத்திருக்கேன். எதற்காக? அதனாலதான்ப்பா நீ பீருண்டு போகிற தருணம் எத்தனை உன் வாழ்க்கையில் வந்தது, அதுல இருந்தெல்லாம் உன்னை நான் காப்பாற்றி காப்பாற்றி. எதுக்கு ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே? நீ எனக்கு சாட்சியா இருக்கணும். நான் தேவன் என்பதற்கு நீதான் சாட்சி. ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் தேவன் தெரிந்தெடுத்தது எதற்காக? சர்ச்சில் ஆள் சேர்க்கிறதுக்கா? இல்ல, அவர் தேவன் என்பதற்கு சாட்சி. ஆமென், ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.